எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சொல்ல சொல்ல இனிக்குதடா, கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா.
பார்த்து பழகிய நான்கு தினங்களில்.
சூப்பர் சிங்கர் நேஹா கிரீஷ் பேசுகிறேன்.
தெரியாம தப்பு பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக பார்த்து படிக்கிறோம். மத்த
அவன் காலடி உள்ளே.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், நான் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பின்னுக்கு என்ன இடம்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுக்குமேன்னு சொன்னால், குறிப்பிட்ட ஒரு சில நாட்களாக வந்து இது சம்மந்தப்பட்ட காணொலிகள்லாம் நாங்கள் போட்டுக்கொண்டு வரோம். இன்றைய தினம் வந்து ஒரு தொகுதி இந்திய கலைஞர்கள் வருகை தருகின்றார்கள். ஏனென்று சொல்லி பார்த்தோம் என்றால், நாளைய தினம் கருணவாய் மூத்த விநாயகர் ஆலயத்தின் வேட்டை திருவிழாவை முன்னிட்டு ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சியை சிறப்பிக்கிறதுக்காண்டி தான் இந்த கலைஞர்கள் வருகிறார்கள். அவர்கள் யார் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், தென்னிந்திய அதாவது இந்தியாவினுடைய பின்னணி திரைப்பட பின்னணி பாடகி ரோஷினி, மற்றது வந்து சரிகமபா பாடல் போட்டியில் வந்து பங்கு பற்றின மேத்தா, மற்றது அக்ஷயா, மற்றது முகேஷ், சரத், இப்படியான பல்வேறு தரப்பட்ட பாடக பாடகிகள் வந்து வருகை தர இருக்கின்றார்கள். அவர்களுடைய வருகையை தான் காணொலி வடிவில் காட்டுறதுக்காண்டி இங்கே வந்திருக்கிறோம். நாளைய தினம் அந்த இசை நிகழ்ச்சிக்கு வந்து பின்னணி இசை, அதாவது இலங்கையினுடைய முதற்தர இசைக்குழுவான கருணாவின் சரிகம இசைக்குழு வந்து பின்னணி இசை வழங்கப் போகின்றார்கள். அந்திய கலைஞர்களோடு சேர்ந்து ஈழத்திலே இருக்கிற பல்வேறு தரப்பட்ட பாடக பாடகிகள் இணைந்து மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். நாளைய தினம் யாழ்ப்பாணம் மட்டுமல்லாமல் இலங்கையில் இருக்கிற இசையை ரசிக்கக்கூடிய கலைஞர்கள் வந்து இந்த இசை நிகழ்ச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த காணொலியில் வந்து இந்திய கலைஞர்கள் வருகை எப்படி இருக்கின்றது என்பது தொடர்பாக உங்களுக்கு காட்டுறதுக்கான இந்த இடம் வந்திருக்கிறோம். அதோட வந்து நேற்றைய காணொலி ஒன்றில் வந்து நீங்கள் ஒரு சில பேர் பதிவுகள் போட்டிருந்த நீங்கள் ருத்ரேஷ் யாழ்ப்பாணம் வந்து நிற்கிறார், அவருடைய பதிவு வந்து நீங்கள் போடவில்லைன்னு சொல்லி நாங்கள் வந்து இன்றைய தினம் அந்த காணொலி வந்து உங்களுக்கு தருவதற்கு முயற்சிக்கிறோம். எங்கள் சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ.
இது ஓகே.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகமா இருக்கிற நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். ரொம்ப சந்தோஷம்
நல்லா இருக்கும்.
அடிக்கடி பாக்குறது சந்தோஷம் உங்களை.
திருப்பி உங்க எல்லாரையும் பார்க்கறது.
அடிக்கடி நீங்கள் ஃப்ரீயா எல்லாம் பாடி கொடுத்துருக்கீங்க, சூப்பரா இருந்தது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். திருப்பி திருப்பி ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அந்த அஹ், கண் தெரியாத ஆக்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள்.
ஆமா, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப
வாங்கி போட்ட வெத்தல சவக்கல சாமி, வாங்கி முத்தம் கொடுத்தா ஆசை வந்திடும் சாமி. சொர்க்கபுரம் போகணும் நல்ல வழி காமி. ஓட்ட தின்ன மேலே தொடங்கட்டும் உறவு, வட்டி கடை போலே வளரட்டும் வயிறு. கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா ஐயா, கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா. சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவ தடவ இவ சொந்த கோழியா. கைய வச்சா நெஞ்சுக்குள்ளே கையமுயா.
சூப்பரா பாருங்க, நித்திர வருது.
அச்சச்சோ.
சபேசன் எப்படி பாடுறாரு? சரியா பாருங்க சபேசன்.
சூப்பரா பாடுறாரு, ரொம்ப நல்லா பாடுறாரு.
உண்மையாவா? நீங்க லைவா பாத்தீங்களா நீங்க?
ஆமா, நான் ஆக்சுவலி சரிகமபாக்கு அவருக்கு வரத்துக்கு முன்னாடியே நான் இங்கே அவரோட ரெண்டு மூணு ப்ரோக்ராம்ல பாடியிருக்கேன்.
ஆ,
நான் இங்கே அவர் வந்தப்பயுமே சொல்லியிருக்கேன், அவர் பயங்கரமான டேலண்ட், அவர் கட்டாயமா அவர் பெரிய மேடையில வந்து பாடணும்ட்டு. சரிகமப மேடையிலேயே அவர் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு.
அப்படின்னு டைட்டில் லீடர் ஆற சான்ஸ் இருக்கா அவரு?
கட்டாயமா இருக்கு, எல்லாருக்குமே சான்ஸ் இருக்கு, அவருக்கும் நிறையவே இருக்கு.
நீங்கள் துன்னாலை பிறகு இன்றைக்கு தான் பாருங்க அன்னைக்கு துன்னாலை ஷோவுக்கு பிறகு யாழ்ப்பாணம் எத்தனை ஆந்திரம் வந்துருக்கீங்க?
ஆமாம் ஆமாம். நான் அதான் துன்னாலை முதல் தடவை வந்தேன், இப்போது ரெண்டாவது தடவை தான். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன்.
என்னென்ன மாதிரியான பாட்டு நாளை படிக்க போகிறீங்க?
எல்லா மாதிரியும் இருக்குது. ஸோ மெலடி, குத்து எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் எல்லாரும் வந்துருங்க, என்ஜாய் பண்ணலாம்.
Okay, thank you.
பார்த்து பழகிய நான்கு தினங்களில் நடை உடை பாவனை மாற்றி விட்டாள். சாலை முனைகளில் துரித உணவுகள் வாங்கி உண்ணும் வாடிக்கை காட்டி விட்டாள். கூச்சம் கொண்ட தென்றலா இவளாயுள் நீண்ட மின்னலா, உனக்கேற்ற ஆனாக என்னை மாற்றிக்கொண்டேனே. அவ்வொரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே.
சூப்பர், வேற லெவல்ல இருக்குதா?
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளம் எல்லாம் உன் பெயரே சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளம் எல்லாம் உன் பெயரே சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
சூப்பர். நாளைக்கு அப்ப சரவடி தானே?
ஆமா, கண்டிப்பா வாங்க நாளைக்கு.
கட்டாயம் கட்டாயம்.
எல்லாருமே வாங்க கண்டிப்பா.
கண்டிப்பா நீங்க இம்முறை வந்திருக்கிறீங்க. ஒரு ந- ஒரு மிக பிரம்மாண்டமான திருவிழா, உங்களுக்கு நல்லூர் திருவிழா தொடங்கி இருக்கு. கண்டிப்பா நல்லூர் கோயிலுக்கு வந்துட்டு போங்க.
டெஃபினட்டா நாங்க நாங்க வரும்போதே பிளான் பண்ணிட்டு வந்தோம், கட்டாயமா நல்லூர் கோயிலுக்கு போய் பார்க்கணும் அப்படின்ட்டு.
கண்டிப்பா வாங்க.
ஆனா ஒரு விஷயம் ஒரு டவுட் ஒன்று கேட்கணும் வந்து, நீங்க வந்து இந்த சரிகமபால வந்து நீங்க இப்போ பாடுறீங்களா என்னென்ன வந்து அப்படி இந்த மனப்பாடம் பண்ணி அவ்வளவுக்கு குயிக்கா பாடுறீங்க வந்து? இப்ப எல்லாருக்கும் வந்து இப்போ சின்ன பிள்ளைய பார்க்க போனாலும் வந்து எல்லா பாட்டும் தடக்காம கொள்ளாம நீட்டா பாடினோம். அது நீங்க மனப்பாடம் பண்ணிக்கொண்டே இருப்பீங்களா டெய்லி, இல்லாட்டி என்னன்றது?
அதுதான். சோ ஒரு ரவுண்ட் முன்னாடி நம்மளுக்கு ஒரு three days four days time இருக்கும். சோ அந்த ஃபோர் டேஸ் ஃபுல்லா நம்ம அந்த ஒரே பாட்டையே திருப்பி திருப்பி கேட்டு பிராக்டிஸ் பண்ணி.
கேட்டுட்டே இருந்தோம்னா அது தானா வந்துரும்.
ஆமா.
உங்களுக்கு அந்த ப- பயிற்சி கொடுக்கறதுக்கு ரெண்டு மணி ஆட்கள்
இருக்காங்க. ஆமா, மென்டார்ஸும் இருக்காங்க. சோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. லிரிக்ஸும் நம்ம கேட்டு கேட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணி பாடலாம்.
பாடுங்க. ஏன்னா என்ன டவுட் இருந்துச்சு, நான் யோசிக்கிறேன் என்ன இப்போ திவினேஷ்லாம் பாடைக்கல அவர் அந்த ஏன் இதான் அப்படி கேட்டு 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 பாடுவார்.
திவினேஷ்லாம் நேச்சுரலான
ஆமா, நேச்சுரல். அவருக்கு அவருக்கு அப்படியே தாத்தா கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படியே அந்த பிளெஸிங்.
அப்ப நான் யோசிப்பேன் வந்து எப்படி இப்படிலாம் பாடுறாங்க வந்து. நாங்களே வந்து படிக்கல ஸோ நார்மலா ரெண்டு லைன் வந்து பாடமாக்குறனாலே எங்களுக்கு மறந்து போயிடும். நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்டை வந்து நல்லா கிளியரா வந்து பாடுறீங்களா சொல்லிக்கல டவுட் இருந்துச்சு எங்களுக்கு.
எல்லாமே பயிற்சி.
அது நீங்க உடனே டக்கு டக்கு டக்குன்னு பாடுறீங்க.
பிடிச்ச விஷயம் பண்றோம்ல, சோ அதனால அது வந்துரும் அப்படியே.
அதை திரும்பி செய்ய நல்லா இருக்கு.
அப்ப அதே ம- அது அர்ச்சனாக்கா மேடை நிகழ்ச்சியில பாடகி நீங்க பார்த்து தானே படிக்கிறீங்க?
ஆமா, தப்பு பண்ணிடக்கூடாதுல்ல. அவ்வளவு பெரிய மேடை, அவ்வளவு பேர் பாக்குறாங்க, தெரியாம தப்பு பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக பார்த்து படிக்கிறோம். மத்தபடி
வேற ஏதாவது ஒரு இந்த சரியாப்பா ப்ரோக்ராம் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி முடியக்காக கூட டைம் எடுக்கும். நாங்கள் வந்து பார்க்கறது ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவருக்குலாம் பார்க்கணும் டிவியில். ஃபுல்லாக வந்து அந்த ஸ்டார்ட் பண்ணி முடியும் போது டைம் பிடிக்கும் அது?
ஃபுல் டே ஆகும். காலையில ஒரு லெவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி நைட் ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் போகும். ஸோ டுவெல் ஹவர்ஸ் கிட்டத்தட்ட.
வீக்கில் எத்தனை டைம் நடக்கும் அது? ஸோ ஒரு நாள்
ஒரு நாள். வீக்லி ஏதோ ஒரு நாள் நடக்கும்.
நடக்கும்.
ஒரு நாள் எடுக்கிறதா ரெண்டு நாள் போடுறதா?
ஆமா ஆமா.
நீங்க பாவம் தானே
ஒரு ஆடியன்ஸ் வந்து பாடுறதுக்கு அடுத்த ஆடியன்ஸ் பாடுறதுக்கு வந்து எவ்வளவு டைம் எடுக்கும் அந்த அந்த எல்லாம் கிளியர் பண்ணி வந்து?
ஓ, சோ ஒரு கண்டெஸ்டன்ட்க்கும் இன்னொரு கண்டெஸ்டன்ட்க்கும் நடுவுல ஒரு ten fifteen minutes. Yeah, டென் மினிட்ஸ்.
ஆமா,
யா.
எங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் லைவா பார்க்கல தானே எங்களுக்கு.
கட்டாயமா நீங்க வந்து முடிஞ்சா நீங்களும் ஷூட்டிங் கூட ஒரு நாள் வந்து பாருங்க. வரலாம்.
நீங்க கூட்டிக்கொண்டு போவீங்கன்னு.
ஒத்துழைப்பு நீங்க வழங்குவீங்களா? ஹெல்ப் பண்ணுது.
ஓகே, நன்றி.
இந்த சீசன்ல நீங்க வாய்ஸ் ட்ரைனரா இருக்கிறீங்களா?
இல்ல, ட்ரெயினரா இல்ல, ஜூரியா இருக்கேன். ட்ரெயினரா இந்த சீசன் கேட்டிருந்தாங்க, பட் என்னால போக முடியல. மேபி நெக்ஸ்ட் சீசன் நான் இருப்பேன்னு நினைக்கிறேன்.
நேகா தானே? வணக்கம் நேகா.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்க யாழ்ப்பாணம்?
இல்லை, வந்திருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட singer, super singer Neha Girish பேசுகிறேன். ஸோ முத்து விநாயகர் டெம்பிளில் நான் பெர்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே மறக்காமல் வாங்க, என்ஜாய் பண்ணலாம்.
ஓரிரு வரிகள்.
Thank you.
கண்ணாவன் காலடி உள்ளே என் கால்களான் சேர்ப்பதும், கண்மூடி நான் சாய்வதும், கனவோடு நான் தோய்வதும், கண்ணாவன் காலடி உள்ளே என் கைகளான் தோய்ப்பதும், உள்ளோரத்தேன் பாய்வதும், உயிரோடு நான் தேய்வதும், முத்து பையன் தேநீருண்டு மிச்சம் வைத்த கோப்பைகளும், தங்க கைகள் உண்ணும் போது தட்டில் பட்ட ரேகைகளும், மூக்கின் மேலே முகாமிடும் கோபங்களும், ஓ தித்திக்கதே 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 தித்திக்கதே.
Thank you, thank you.